கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்தில் உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பல மடங்கு ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாட்களும் கூட ஒரு வசனத்தை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். ஒரு விஷய தலைகளை தாழ்த்து நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வார்த்தைப்படி இந்த நாட்களும் கூட ஆண்டவரே நாங்கள் தியானிக்கிற தலைப்பிலே நம்முடைய தெய்வீகாரம் கூட வந்து எங்கள் எல்லாருடைய மன விருப்பங்கள் வாஞ்சைகள் எல்லாத்தையும் கர்த்தர் நிறைவேற்றும் நாங்கள் ஜெபிக்கிறேசப்பா. தடைகளை தகர்த்துகிற தேவன், கோணலான பாதைகளை எல்லாம் சரியாக மாறப்பண்ணுகிற தேவன் ஆண்டவரே, இந்த நாட்களும் கூட ஒவ்வொருடைய மன விருப்பங்கள் வாஞ்சைகளும் கர்த்தர் நிறைவேற்றுங்க. எல்லா தடைகளும் எடுத்துப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களும் கூட ஒரு வசனத்தை நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்கிற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். இந்த நாட்களும் கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அநேக விதமான காரியங்களில் ஒரு விருப்பங்கள் இருக்கலாம். எல்லாருக்கும் சில ஏக்கங்கள் விருப்பங்கள் இருக்கும். இந்த மாதிரிலாம் கடவுளை நீ ஆசீர்வதிக்க நான் நினைக்கிறேன், இப்படிலாம் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும், நல்ல துணை கிடைக்கணும், நல்ல பிள்ளைங்களோட கூட அவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நல்லா இந்த மாதிரி ஜாப் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் பிள்ளைகளை குறித்து அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கண்ணீரோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். இதை பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான மன விருப்பங்கள் வாஞ்சைகள் எல்லாத்தையும் கர்த்தர் நிச்சயமாகவே அவரை நிறைவேற்றப் போகிறார். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்ற வார்த்தைப்படி நிச்சயமாக உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாத்துக்கும் பதிலை கொடுக்க போகிறார். திருமணத்துக்காக நல்ல ஒரு வரன் கிடைக்கவில்லையே, என் பிள்ளை இந்த மாதிரி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு நினைக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக அற்புதமான வாசல்களை அவர் திறக்க போகிறார். வேலைக்காக எத்தனை இடத்துல என் பிள்ளை அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான், அவர் நல்ல வேலை இல்லாம அவன் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறான்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் வேலைக்கான வழி வாசல்களை அவர் திறக்க போகிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நம்ம மனசுல தான் விரும்புவோம், இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்க ஆண்டவரே, என் பிள்ளைங்க வாழ்க்கை இப்படிலாம் ஆசீர்வாதமா இருந்தால் நல்லா இருக்க ஆண்டவரேன்னு நினைக்கலாம். கர்த்தர் நினைப்பதை விட ஜெபிப்பதை விட கர்த்தர் அற்புதமாய் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயமான காரியங்களை செய்ய போகிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காம் வசனம் இப்படியா சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நம்மோடு இருக்கிற தேவன் உலகத்தில் இருப்பனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற தேவன் பெரியவராக இருக்கிறார். வானத்தை மேம்படுத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் மரித்தேன், சதா காலம் உயிரோடு கிறிஸ்துவ ஆண்டவர் அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். எனவே உலகப்பிரான ஒரு தகப்பனே தன் பிள்ளைக்கு கேட்பதை விட அதிகமாக நம்ம செய்யணும்னு நினைக்கும் போது அதை விட விலையேறப்பட்ட நம் பரம தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே இந்த நாட்களும் கூட அவருக்குள்ளாய் நம்ம மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட நம்ம இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு என்ன செய்யுமா? கொடுக்கப்படுமா. நீதிமானா யார்? கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாய் அப்பா பிதாவேன்னு கொடுக்கக்கூடிய புத்திர சுகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிற நாம தான் நீதிமான். எனவே அவர் ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்டவர்களாய் நீதிமானாய் நாம் வாழ்கிறோம். நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய சாபங்கள் எல்லாத்தையும் அவர் தம்மீது வில பண்ணி என் பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நம்மளை நீதிமானாய் மாற்றுவதற்காக அவர் அவர் பாவிகள் பிரதான பாவியை போல அவர் நமக்காக சிலுவையில் தொங்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட இதை பார்த்து கொண்டு உங்களோட ஒரு வாழ்க்கையில் இருக்கிற மன விருப்பங்கள், வாஞ்சைகள் எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றப் போகிறார். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டல அவனுக்கு என்ன செய்வார்? அருள் செய்வார். ஆண்டவருக்குள்ள சந்தோஷமாயிரேன். தேவன் எனக்காக யாவும் செய்து முடிப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என் பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்க போகிறார், நல்ல மதிப்பெண்களை அவர் கொடுக்க போகிறார். திருமணத்தில் கர்த்தர் அற்புதமான காரியங்களை செய்ய போகிறார். எனக்காக அவர் யாவும் செய்து முடிப்பார். என்னுடைய காரியங்கள் எல்லாத்திலும் அவர் எனக்காக பெரிய காரியம் செய்வார். இப்போ நடக்கிற கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் எல்லாத்திலும் கர்த்தர் நிச்சயமா எனக்கு சாதகமான நல்ல பதிலை கர்த்தர் தருவார். ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணலை, எனக்கு அநேக துன்மார்க்கர்கள் பெருகி இருக்கிறாங்க, எதிரிகள் பெருகி இருக்கிறாங்க, எனக்கு விரோதமாக நிறைய பொய் கேஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், உன் மன விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன், நீ விரும்புகிற காரியம் உனக்கு கொடுக்கப்படும், உனக்காக நான் வழக்காடுவேன், உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட கர்த்தர் பெரிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய போகிறார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது பார்க்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்கு மகிமைகளை அவர் நிறைவாக்குவார் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடலுக்கோ ஒரு நன்மை நினைச்சாதான் குறைபடாதான். ஆனா நம்ம எப்படி இருக்கணும்? நீதிமான்களாய், பரிசுத்தமாய், ஆண்டவருக்கு பிரியமாய், அவருக்கென்று உண்மை உத்தமமான வாழும் பொழுது, இடுக்கமான வாசல் வழியாக நாம் நடக்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக மாற்றப் போகிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடலுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, தாமதித்தாலும் அது நிச்சயமா நிறைவேறும். இத்தனை நாட்கள் நான் காத்திருக்கிறேன், இது வரைக்கும் நடக்காதான், இனிமேல் நடக்க போகுது நீங்க நினைக்கலாம். தாமதித்தாலும் என்ன செய்ய, நீ காத்திரு, அது நிச்சயமா நடக்கும். என்றால் உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே உங்களுடைய மன விருப்பங்களை நிச்சயமாகவே அவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆனா நம்ம எதை தேடணுமா? உலகப்பிரகாரான காரியங்கள் இல்லை, அதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் நிச்சயமா தருவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அப்படி நீதியும் தேடுங்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதே போல கொலோசெயர் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனத்துல பார்க்கும் பொழுது, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளே நாடுங்கள், பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளே நீங்கள் நாடுங்கள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எதை நம்ம நாடணுமா? மேலான காரியங்களை நம்ம நாட வேண்டும். இன்னைக்கு வேதத்தில் ஒரு மூன்று காரியங்களை பார்க்க போகிறோம். ஒரு நான்கு பேர், நான்கு பரிசுத்தவான்கள் எதெல்லாம் அவங்க வாஞ்சித்தாங்க, எதெல்லாம் அவங்க எப்படி பெற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்கும் பொழுது சாலமோன் ஞானியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, நீ விரும்புகிறதே என்னிடத்தில் கேள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே பாருங்க, எனக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வேணும், எவ்வளோ ஐஸ்வர்யம் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், என் எதிரியோட உயிர் வேணும், அவனை கொன்றுங்க. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்ன எதுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், என் எதிரி உருப்படவே கூடாது, அவன் அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரணும், அவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதுக்காக ஜெபம் பண்ண சொல்றார் ஆண்டவர், சத்துருக்களை சிநேகங்கள், தீமை செய்தவனுக்கும் நன்மை செய். ஒரு கணத்தில் அடித்தா மறு கணத்தை திருப்பி காட்டுன்னு சொல்றார். ஏனென்றால் மாம்சத்தோட ரத்தத்தோட நமக்கு என்ன கிடையாது, போராட்டம் கிடையாது. அந்தகார லோகாதிகள் போட்டு வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளோட நமக்கு என்ன உண்டு, போராட்டம் உண்டு. எனவே அவங்களா அதை பேசலை, அவங்களுக்குள்ள பிசாசு வந்து அப்படி பேச வைக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிசாசு வெளியே போக முடியாத நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்கணும். எல்லாரையும் நம்ம நேசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்மளும் இந்த பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாட வேண்டும். ஆண்டவரே, ஒரு வித்தியாசமான காரியங்களை கேட்க வேண்டும். தானியேலுக்குள்ள விசேஷ ஆவி இருந்தபடினால அவன் ஆண்டவர் உயர்த்தினார். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. யோசேப்போடு கூட ஆண்டவர் இருந்தபடினால இவனோடு கூட ஆண்டவர் இருக்கிறார், தேவ ஆவியானவர் இவனோடு இருக்கிறான்னு சொல்லி இருக்கிறதுலே ஒரு பெரிய பொறுப்பை ராஜாவே கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதே போல இன்றைக்கும் ஆண்டவரிடத்துல மேலான காரியங்களை, பரலோகத்துக்குரியவைகளை, பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலான காரியங்களை கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கும்போது அவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில தர வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். அதே போல ரெண்டாவதாக எலிசா ஆண்டவரத்துல என்ன கேட்கிறாரு பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் அப்படிங்கிறாரு. பாருங்க, அவர் உலக பிரகாரமா கேட்கல. எனக்கு எதே உங்க கூடயே வந்திருக்கிறேன், இவ்வளவு நாள் உடன் ஊழியராக நான் வந்திருக்கிறேன், நான் இனிமேல் என்ன எப்படி பிழைக்க போறேன், நீர் வேற எடுத்துக்கொள்ளப்படுன்னு சொல்லிதாரு, எனக்கு ஏதாவது ஃப்ளாட் வாங்கி தரோம், வீட்டை கட்டி தரோம், எனக்கு வருமானத்துக்கு ஏதாவது வழியை பெருக்கி விடுச்சு அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை அவர் கேட்கவே இல்லை. உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு எப்படி வேணும், ரெண்டு மடங்காக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவர் கேட்ட உடனே பாருங்க, அதே போல ஆண்டவர் அவரை ரெட்டிப்பான வரங்களை நிரப்பதை நம்ம பார்க்கிறோம். எலியா செய்த அற்புதம் ஏழு. ஆனா அதே போல எலிசா செய்த அற்புதம் உயிரோடு இருக்கும்போது பதிமூணு அற்புதத்தை செஞ்சிருக்கிறாரு. ஆனா மரித்த பிறகு அந்த எலும்பு மூலமாகவும் கூட பக்கத்தில் உள்ளவர் உயிரோடு கூட எழுப்பத்தக்கதாக அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான அபிஷேகத்தை கர்த்தருடைய எலும்புகளுக்குள்ளாக கர்த்தர் வைத்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்முடைய எதை கேட்டாலும் நமக்கு தருவாருங்கிறதுக்காக உலக பிராண ஆசீர்வாதத்தையே நம்ம நினைச்சக்கூடாது, கேட்கக்கூடாது. இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் எல்லாத்துக்கும் கர்த்தர் நிச்சயமா தருவாராம். ஆனா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அப்படி நீதியும், பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலான காரியங்களை தேடுங்க. என் பிள்ளைங்க ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துல நல்லா ஜெபிக்கிற ஆண்டவரே, வேதத்தை வாசிக்கணும், துதிக்கிற ஆண்டவரே, நல்ல பிள்ளைங்களை வளரணும் ஆண்டவரேன்னு பிள்ளைங்களுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக ஜெபிங்க. பிள்ளைங்களை ஆண்டவரே உயர்த்தி ஆசீர்வதிப்பார். உலகப்பிரான ஆசீர்வாதத்துக்கு மட்டும் ஜெபம் பண்ணணும்னா நல்ல பொசிஷனை கொடுப்பார் ஆண்டவர். கலெக்டர் ஆயிடுவாங்க, டாக்டர் ஆயிடுவாங்க, பெரிய பெரிய இதெல்லாம் கொடுப்பாரு. ஆனால் நாளைக்கு ஆண்டவரே தேடாமல் அவனுடைய ஆத்மா எங்கே போயிட்டு இருக்கும் பாருங்க, நிம்மதி இல்லாமல், கடைசியில் சமாதானம், உண்மையான சமாதானம் இல்லாமல். எவ்வளவோ வசதி வரும், டாக்டராக இருந்தால் எவ்வளோ லட்சக்கணக்கில் பணங்கள் வரும், எவ்வளவோ கோடி கோடியாக பணங்கள் வரும், அரசியல்வாதியாக இருந்தாலும் கூட உலக பிரகாரம் பெரிய பெரிய வேலைகள் இருந்தால் எல்லாமே நம்மளை தேடி வரும். ஆனால் என்ன இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனை நினைச்ச மாட்டார், கூட்டவே மாட்டார். எனவே ஆண்டவரிடத்திலும் பிள்ளைங்களுடைய ஆவிக்குரிய வாசனங்களுக்காக, ஆண்டவரே என் பிள்ளைங்களை நீ பாதுகாத்துக் கொள்ளுங்க, இந்த மாதிரி அவங்க ஆவினால் நிரப்பப்பட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உலக பிரகாரம் எல்லா விதமான பொசிஷனையும் நிச்சயமாகவே கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுத்து அவரை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு எலிசாவுடைய விருப்பத்தை பாருங்க, உலக பிரகாரம் அல்ல. சாலமோன் ராஜாவுடைய விருப்பத்தை பாருங்க, உலக பிரகாரமாக அல்ல. கர்த்தரத்துல விசேஷத்த காரியங்களை கேட்கிறார்கள். அதே போல மோசே பாருங்க, யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல பார்க்கும்போது தகப்பனாகிய மோசே கேட்கிறார், ஆண்டவரே உம்முடைய மகிமை எனக்கு என்ன செய்யுங்க, காண்பித்தருளும் அப்படிங்கிறார். உடனே யாத்திராகமம் முப்பத்தி மூணு பத்தொன்பது இருபத்தாறு வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, கண்மலையில வந்து நீ நெல்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கண்மலையின் வெடிப்பில் வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தின் நிழலினால் உன்னை நான் நினைச்சவேன் மூடுவேன். அதே போல் அந்த மகிமை அவர் என்ன செஞ்சாரு, காமிக்கிறத நம்ம பார்க்குறோம். மோசேக்கு மோசேயோடு கூட ஆண்டவர் முகமுகமாய் பேசுகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இந்த நாட்களும் கூட இந்த கடைசி காலமாக இருக்குது. எத்தனையோ ஜனங்கள் தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போறன்ற வார்த்தைப்படி உண்மையான தீர்க்க தரிசனம் இல்லாதனால அநேகர் குறி சொல்றவங்ககிட்டையும் மந்திரவாதிகள்கிட்டையும் அங்கே இங்குமா அலையிறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் கர்த்தரிடத்துல நம்ம ஆண்டவரே என்னோட கூட பேசுங்கப்பா, என்னோட கூட பேசுங்க, அநேக வெளிப்பாடுகளை கொடுங்க, வரங்களை கொடுங்கன்னு சொல்லி என்னை விசுவாசிக்கிற நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலும் பெரிய காரியங்களையும் அவன் செய்வான். பாருங்க, ஆண்டவர் எப்படி இந்த உலகத்தில் நன்மை செய்கிறவராய் சுற்றி திருந்தாரோ, பிசாசுகள் அகப்பட்ட யாவரும் எப்படி விடுதலை ஆக்கினாரோ, அதே போல என்னை விசுவாசிக்கிறோம் இதை விட பெரிய காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இந்த கடைசி நாட்களும் கூட ஆண்டவரத்தில் நம்மளும் வெளியேற பெற்ற வரங்களை கிருபைகளை கேட்போம். கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உலக பிரான ஆசீர்வாதத்துக்காக, பேர் புகழுக்காக, அதற்காக நம்ம வரங்களை கேட்கக்கூடாது. உண்மையாய் நம்ம ஆண்டவரத்தில் ஜீவிக்கும் பொழுது, உண்மையாய் தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஞானத்தோடு கூட கர்த்தரத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அப்படி மன விருப்பத்தை அவர் அப்படியே நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதே போல தாவீதும் பாருங்க, உன்னுடைய மகிமையை நான் காணணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜீவனுள்ள நாளெல்லாம் அவன் ஆராய்ச்சி செய்வதே நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆலயத்திலே உட்கார்ந்து ஆராய்ச்சி செய்கிறாராம். அப்படியாக அந்த மகிமையை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் சங்கீதம் இருபத்தி ஏழு நான்காம் வசனத்துல. இன்றைக்கு நம்மளும் விசேஷித்த காரியங்கள் நாம் ஆண்டவரத்துல பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்க, உடைய மகிமையை காணணும், உடைய வரங்களை எனக்கு தாங்க, கிருபைகளை தாங்க, வல்லமையா எழும்பி பிரகாசிக்கணும், எவ்வளவு ஜீவனுள்ள தேவன் என்பதை அநேகர் அறிந்து கொள்ளத்தக்கதாக என் வாழ்க்கையில ஆசீர்வதிங்க, உலகப்பிரான ஆசீர்வாதத்தால் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தால் என்னை நிரப்புங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவரத்துல கேட்க வேண்டும். அதே போல யோபு பக்தன் யோபு வாழ்க்கையில கர்த்தரை காண வேண்டும் என்று அவருக்குள்ள விருப்பம் வந்தது. இங்க உலக பிரகாரம் எல்லாமே அழிஞ்சு போச்சு, பிள்ளைங்க இறந்துட்டாங்க, சொத்து சுகம் கிழக்கந்தி புத்தரில் அவனை போல ஒரு பெரிய கோடீஸ்வரன் யாருமே கிடையாது, எல்லாமே இழந்துட்டான். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்கிறார், அவரை நான் காண்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு பக்தன் சொல்கிறார் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில், அவரை நான் காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களையே அவரை காணும். இந்த மாம்சம் எல்லாம் அழுகி போனாலும் இந்த சரத்திலிருந்து நான் கர்த்தரை முகமுகமாக தரிசிப்பேன், என் தேவனை நான் முகமுகமாக தரிசிப்பேன் என்று இம்மைக்காக அல்ல மறுமைக்காக என் கர்த்தரை நான் காண வேண்டும் என்று அந்த வாஞ்சியோடு கூட அவர் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கடைசியில் யோபின் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை கர்த்தர் ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கிறாராம். உயிரே போகக்கூடிய நிலைமை ஆனாலும் கூட ஆண்டு பாருங்க எல்லாத்தையும் திரும்ப கொடுக்கிறார். எனவே நாம் ஆண்டுக்கு பிரியமானவைகளை ஆண்டுக்கு பிரியமானவைகளை நம்ம தேடும் பொழுது, பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலான காரியங்களை நம்ம தேடும் பொழுது கர்த்தர் அந்த உலகத்துக்குரிய எல்லாதவன் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிரப்புவார். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அப்படி ரத்தத்தினால் நம்ம என்ன செய்யணும்? கழுவப்பட்டவர்களாக ஒவ்வொரு நாள் ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, இப்படிப்பட்ட கோபம் எனக்கு வரக்கூடாது, இப்படிப்பட்ட எரிச்சல் எனக்கு வரக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, உம்மை போல என்னை மாற்றுங்க, உம்மை போல என்னை மாற்றுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது நாம் நீதிமானாய் ஒவ்வொரு நாளும் நான் இருக்கும் பொழுது கர்த்தர் நீதிமானை பசியினால் வருந்தவே விட மாட்டாராம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமான் பனையை போல செழிப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல அநேகர் ஆச்சரியப்படத்தக்கதாக நாம் உண்மை உத்தமமாய் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது கர்த்தர் நம்மளையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் அவர் நிச்சயமாகவே பல மடங்கு ஆசீர்வதிப்பார். நம்முடைய மன விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். ஒரு வீடு கட்டணும்னு ஆசையா இருக்காண்டவரே, ஒரு இடத்த வாங்கணும்னு ஆசையா இருக்காண்டவரேன்னு சொல்லி அநேக விருப்பங்களோடு கூட இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். நிச்சயமாகவே அவர் நம்முடைய மன விருப்பங்களை அவர் அப்படியே நிறைவேற்றார். ஆனால் பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளே நாடுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற நம்முடைய வார்த்தைப்படியே இந்த நாட்களும் கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுங்கப்பா. பிள்ளைகளை குறித்த தவிப்புகள், கலக்கங்கள், ஆண்டவரே போராட்டங்கள் எல்லாத்துக்கும் கர்த்தர் இந்த நாட்களை மாற்றிப்படுங்கப்பா. வியாதி உன்னை விட்டு விலக்குவேன், உன் அப்பத்தையும் தர நான் ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தைப்படி எல்லா வியாதிகள் மாறுவதாக, பலவீனங்கள் மாறுவதாக, போராட்டங்கள் மாறுவதாக என்று பார்த்திருக்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளை குறித்து அநேக ஆண்டவரை கவலைகளோடு கூட இருக்கலாமாப்பா. திருமண காரியங்கள் எப்படி நடக்கப் போகிறதோ என்று சொல்லி அநேக தவிப்புகளோடு இருக்கலாமாப்பா. நீர் ஆச்சரியமாய் காரியங்கள் எல்லாத்தையும் கைவிடற பண்ண போற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோகத்தின் தேவனானவர் நான் உனக்கு காரியங்களை கைவிடற பண்ணுவேங்கிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பது இல்லை, நான் மோசேயோடு இருந்த போல உன்னோடு கூட இருப்பேங்கிற வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இதோ என் வாழ்க்கை என்னாக போயின்னு தெரியவில்லையே, சத்துருக்கள் பெரிய இருக்கான்னு சொல்லி நீ கலங்கலாம். ஆனாலும் உன் நடுவில் இருக்கிற தேவன் நான் பெரியவராக இருக்கிறேன், நீ கலங்க வேண்டாங்கிற வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான சிறையிருப்புகள், போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும். கற்பத்தின் கனிக்காக நெடு ஆண்டுகளாக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அவருடைய மன விருப்பங்கள் நிறைவேறுவதாக, வாஞ்சைகள் நிறைவேறுவதாக, நல்ல தொழில் தொடங்க வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களுக்காக ஜெபித்து ஜெபித்து இது வரைக்கும் எந்த ஒரு தொழிலுமே செய்ய முடியலன்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கலாமாப்பா. நீர் வேலைக்கான வழி வாசலை நீர் உருவாக்க போறக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சொல்ல ஆக நீர் கட்டட நிற்கும் ஆண்டவரே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தைப்படியே இன்று பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மன விருப்பங்களை நிறைவேற்ற போறக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.